ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஆல்ரெடி தம்ப்நெயிலில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. அதாவது பல்கேரியா வரத்துக்கு முன்னாடி நாங்கள் எப்படிலாம் யோசிச்சிருப்போம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது பல்கேரியா அப்படின்னு சொன்ன உடனே நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு புது கண்ட்ரி, எங்களுக்கு ரொம்பவே புது கண்ட்ரி, ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம். பல்கேரியா அப்படின்னு சொன்னோடனே நாங்கள் வந்து யூடியூப்ல தான் ஃபர்ஸ்ட் சர்ச் பண்ணோம். நம்ம எதா இருந்தாலும் புதுசாக ஒன்று தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணுவோம், யூடியூப்ல சர்ச் பண்ணுவோம். அதையே தான் நாங்களும் செஞ்சோம். ஆனால் அப்படி நான் பண்ணும்போது யூடியூப்ல இருந்து எனக்கு எந்த இன்ஃபர்மேஷனுமே கிடைக்கலைங்க. அதாவது பேசிக் இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் ஒரு சில பேர் கொடுத்துருந்தாங்க. ஆக்சுவலாக இப்போ யூஎஸ், கன்னடா, யூகே இந்த மாதிரிலாம் நம்ம போட்டோம் அப்படின்னா உடனே வந்து ஏகப்பட்ட தமிழ் வீடியோஸ் வந்து முன்னாடி நிற்கும். நம்மளுக்கும் ஒரு பிளான் கிடைக்கும், ஒரு ஐடியா கிடைக்கும். நம்ம ஒரு பிளான் பண்ணிக்கிட்டு நம்ம அந்த கண்ட்ரிக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவோட நம்ம இருப்போம். ஆனால் எங்களுக்கு எந்த ஒரு ஐடியாவுமே கிடைக்கல. நான் ரொம்பவே பயந்தேங்க. அப்புறம் என்ன பண்ணுறது, பல்கேரியாவை பற்றி எதுவுமே நம்மளுக்கு தெரியலையே யூடியூப்ல அப்படிங்கிறதுக்கு அப்புறம் சரி ஓகே, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையும் ரிலேட்டிவ் சர்க்கிள்லையும் கேட்டு பார்க்கலாம், ஏதாவது இன்ஃபர்மேஷன் யாரோ ஒருத்தருக்காவது தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையுமே கேட்டோம். ஆனால் யாருக்குமே தெரியலைங்க. பல்கேரியா கண்ட்ரியை பற்றி எந்த ஒரு இன்ஃபர்மேஷனுமே யாருக்கும் தெரியல. சில பேருக்கு வந்து அப்படி ஒரு கண்ட்ரி இருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே கேட்டாங்க. சரி ஓகே, நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு யோசிச்சோம். அதுக்கப்புறம் சரி லிங்க்டின்ல சர்ச் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணோம். லிங்க்டின்ல சர்ச் பண்ணும்போது அதுலேயும் எந்த இன்ஃபர்மேஷனுமே கிடைக்கல. சரி ஓகே, இதையும் விடு அப்படின்னு சொல்லிட்டு ஓகே ஈவன் யூரோப்ல இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் கேட்டோம். சரி யூரோப்ல தானே இருக்கு பல்கேரியா, அவங்க கிட்ட கேட்டால் தெரியும்ல ஒரு ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம். அவங்களுக்குமே பல்கேரியாவை பத்தி எந்த ஒரு ஐடியாவுமே தெரியலீங்க. சரி ஓகே, மறுபடியும் நம்ம யூடியூப்கே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்லயே வந்து மறுபடியும் சர்ச் பண்ணி இங்கிலீஷ் வீடியோவே பார்க்கலாம், ஏதோ தெரிஞ்ச வரைக்கும் ஓகே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா என்ன ஒன்று தெரிஞ்சதுன்னா, இங்கே வந்து பல்கேரியன் லாங்குவேஜ் தான் பேசுவாங்க, இங்கிலீஷ் வந்து ஒரு சில பேருக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஓகேங்க, அவ்வளோதான். என்னடா இங்கே போய் பல்கேரியா லாங்குவேஜுங்கிறாங்க, நம்ம எப்படி போய் அங்கெல்லாம் ரன் பண்ண முடியும், அது டூ கிட்ஸ் வச்சுக்கிட்டு அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்பவே யோசித்தோம். சரி இதுவும் வந்து நம்மளுக்கு இதாக போயிடுச்சு. நெக்ஸ்ட் ஸ்கூலுக்கு யோசித்தோம். ஆக்சுவலாக எங்கள் பையன் வந்து ஃபர்ஸ்ட் கிரேட் சென்னையில் படித்தாங்க. செகண்ட் கிரேட் வந்து நம்ம ஜாயின் பண்ணியே ஆகணுங்கிற சுச்சுவேஷன். கேஜி அந்த மாதிரி படிச்சிருந்தாங்கன்னா நம்ம வந்து சரி ஓகே போயிட்டு ஒரு டூ த்ரீ இயர்ஸ் இருந்துட்டு நம்ம வந்துடலாம், ஸ்கூல் வந்து எப்படி இருக்கோ என்னமோ தெரியல அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிருக்கலாம். நாங்கள் நெட்டில் பார்த்த வரைக்கும் வந்து ஸ்கூல் வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க.
ஆனால் வந்து இந்த சிட்டியில் இருக்கா, நாங்கள் இருக்கிற வர்ணா சிட்டியில் இருக்கா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியணும்ல. அந்த கிளாரிட்டியும் எங்களுக்கு கிடைக்கல. ஏன்னா இங்கே யாராவது இருந்து அவங்க விசாரிச்சு நம்மளுக்கு சொன்னாங்க அப்படின்னா ஸ்கூல் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அதுவும் சரி ஓகே போய் பார்த்துக்கலாம், ஒரு கண்ட்ரியில் ஸ்கூல் இல்லாமல் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி நாங்கள் வந்து வந்தாச்சு. பல்கேரியாவும் வந்து சேர்ந்தாச்சு. பல்கேரியா வந்ததுக்கு அப்புறம் நம்மளுக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் இருந்ததுங்க. என்ன சர்ப்ரைஸ் அப்படின்னா, இங்க வந்து மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் இந்தியன்ஸ் இருக்காங்க. ஏன்னா இங்க மெடிக்கல் காலேஜ் இருக்கு வர்ணா சிட்டில. இங்க வந்து இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, கேரளா ஸ்டூடெண்ட்ஸ் நிறையவே இருக்காங்க. நம்ம கரூர்ல இருந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இங்க படிக்கிறாங்க. மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வர்ணாவில் வந்து படிக்கிறாங்க. அது வந்து எங்களுக்கு ரொம்பவே ஒரு மாதிரி ஹாப்பியா ஃபீல் பண்ணோம். ஸ்டூடெண்ட்ஸும் நம்ம கிட்ட நல்லா பழகுறாங்க, ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது, நல்லாவே இருக்கு. வர்ணா சொல்லப்போனால் நாங்கள் பயந்த அளவுக்கு இல்லை, ஓகே அப்படின்ட்டு இருக்கு. இங்கே வந்து ஒரு ஆறு ஏழு ஃபேமிலி வந்து இந்தியன் ஃபேமிலி வந்து இப்போதைக்கு இருக்கிறோம். அதனால எல்லாருமே ஹாப்பியாக இருக்கும். ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா எல்லாரும் சேர்ந்துட்டு நல்லா போயிட்டு இருக்கு, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இன்னும் நிறைய இந்தியன்ஸ் வந்து வரப்போறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அவங்க வரவங்களுக்கு நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, பயப்படவே வேணாம். பல்கேரியாவை பொறுத்த வரைக்கும் பயப்படவே வேணாம். அது வர்ணாவுக்கு வர மாதிரி இருந்தா கண்டிப்பா இந்தியன்ஸ் இருக்கிறோம், நிறைய பேர் ஹெல்ப் பண்றதுக்கு வந்து கண்டிப்பா நாங்களாம் இருக்கோம். அதனால வந்து யாரும் பயப்பட வேணாம். அதே மாதிரி இங்க இருக்கிற பீப்புள்ஸ் வந்து ரொம்பவே நல்லவங்களா இருக்காங்க, ஹெல்பிங் டெண்டன்சியோட இருக்காங்க. நம்ம கூட நல்லா பழகுறாங்க. அவங்க பேசுறது வந்து சரியா புரியல அப்படின்னா கூட அவங்க சொல்ற ஆக்ஷன் ஆக்ஷனை வச்சு நம்மளால புரிஞ்சுக்க முடியும் அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத. நல்லாவே பழகுறாங்க, ஒண்ணுமே ப்ராப்ளம் இல்லை. அதே மாதிரி நாங்க வந்து வீடு வந்து எங்க பார்த்துருக்கோம் அப்படின்னா, வர்ணா சிட்டில சீ கார்டன் அப்படின்னு சொல்லி ஒரு கார்டன் இருக்கு. அது ரொம்ப பெரிய கார்டன். நிறைய ஈவெண்ட்ஸ்லாம் வந்து சம்மர் டைம்ல நடந்துட்டு இருக்கோம். நாங்கள் அதுக்கு பக்கமாக தான் வந்து வீடு பார்த்துருக்கோம். ஏன்னா கிட்ஸ் இருக்காங்க, அடிக்கடி வெளியே கூட்டிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பார்த்துருக்கோம். அவரோட ஆஃபீஸ் சைடு பார்க்கல. சரி ஓகே, அந்த சைடு வந்து பஸ் ஏறி தான் வந்து இங்கே சீ கார்டனுக்குலாம் வந்தாகணும். அதனால நாங்கள் இங்கே பார்த்துருக்குறோம். அந்த சைடில் வந்து கொஞ்சம் வீடெல்லாம் இருக்கு அந்த சைடு நிறையவே, ஆனால் கொஞ்சம் ஃபேக்ட்ரி ஏரியா அந்த மாதிரி இருக்கும். அதனால இந்த சைடு பார்த்துருக்கோம். சம்மர் டைம்ல வந்து இங்கே வந்து நைட் நைன் ஓ கிளாக் தான் வந்து இருட்டு கட்டும். அதனால அண்ணாந்திரியும் நம்ம பசங்களை கூட்டிகிட்டு வெளியே ஜாலியாக வாக்கெலாம் போயிட்டு வந்துட்டு இருக்கலாம். கிளைமேட் இங்கே எப்படி இருக்கும் அப்படின்னா, எப்போ குளிரும், எப்போ வெயில் அடிக்கும், எப்போ மழை வரும் அப்படிங்கிறதே நம்மளுக்கு தெரியாது. வின்டர் டைம்ல கொஞ்சம் கஷ்டம்தான்.
சம்மர் டைம்ல ரொம்பவே ஜாலியாக இருக்கும். இப்போ கூட சம்மர் தான் ஸ்டார்ட் ஆகுற மாதிரி இருந்தது, ஆனால் இன்னைக்கு ஃபுல்லாகவே மழை தான். அந்த மாதிரி எப்போ வந்து மழை பெய்யும் அப்படிங்கிறதே நம்மளால சொல்ல முடியாது. ஆனால் கிளைமேட் பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கும். குழந்தைங்களை ஸ்டார்டிங்கில் கூட்டிகிட்டு வருவீங்க வந்து கொஞ்சம் குழந்தைங்க அடாப்ட் ஆகிறதுக்கு லேட் ஆகும். ஆனால் ஈஸியாக அடாப்ட் ஆகிக்குவாங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அப்புறம் பல்கேரியா கண்ட்ரியில வந்து பயப்படவே வேணாங்க. ஓப்பனாக சொல்லணும்னா அதுதான். ஏன்னா ஸ்டார்டிங்கில் நாங்கள் வந்து ரொம்பவே பயந்தோம். ஏன்னா யாருமே இல்லை. நாங்கள் வர டைம்லாம் வந்து தமிழ் ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு, இந்தியன் ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரிஞ்சு யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயந்தோம். இப்போ வந்து இருக்கோம் இந்தியன் ஃபேமிலி வந்து நம்மளுக்கு தெரிஞ்சு ஒரு ஏழு எட்டு ஃபேமிலி இப்போ வந்துட்டாங்க. அதனால எந்த ப்ராப்ளமும் கிடையாது. இப்போ நாங்கள் பல்கேரியாவில் வந்து வர்ணா சிட்டியில தான் இருக்கோம் அப்படிங்கிறது தெரியும். இந்த வர்ணா சிட்டி வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் தான். அதனால வந்து இந்த சம்மர் டைம்ல வந்து ஏகப்பட்ட டூரிஸ்டர்ஸ் வந்து இங்கே வருவாங்க. அதே மாதிரி நம்ம ஷிப்பில் வந்து இந்தியன்ஸ் வந்து இப்போ ஷிப்பில் போகிறாங்க அப்படின்னா இங்கே வந்து நடுவில் இறங்கி ஏதாவது ஷாப்பிங் அந்த மாதிரிலாம் வரும்போது நம்ம வந்து அந்த சீ கார்டனில் இருக்கிற செவாஸ்டபுள் அப்படிங்கிற பிளேஸ் இருக்கு. அங்கே வந்து நம்ம இந்தியன்ஸை வந்து மீட் பண்ணுறதுக்கு சான்ஸ் கிடைக்கும். நான் வந்து இது வரைக்கும் ரெண்டு பேர்த்த வந்து மீட் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி ஷிப்பில் வந்தவங்கள ரெண்டு பேர்த்த மீட் பண்ணி நான் பேசியிருக்கேன். அதனால அதுவும் நம்மளுக்கு ஒரு ஹாப்பியாக இருக்கும். அவங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும், ஓ இந்த கண்ட்ரிலாம் வந்து நம்ம இந்தியன்ஸ் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குமே ஒரு ஆச்சரியமா தான் இருக்கும். பல்கேரியா அப்படின்னு சொன்னோன்னே நிறைய பேர்த்துக்கு புதுசாக தான் இருக்கும். அதனாலதான் வந்து இப்போ யூடியூப்ல கூட வந்து மற்ற கண்ட்ரிலாம் கூட சர்ச் பண்ற அளவுக்கு இருக்கு. ஆனா பல்கேரியாவை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய பேர்த்துக்கு ஆர்வமே கிடையாது. ஏன்னா இங்கெல்லாம் இந்தியன்ஸ் இருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் எல்லாரும் நினைக்கிறாங்க. ஆனா இருக்கிறோம். உம் வாங்க, பல்கேரியா வந்து வரவீங்க, பயப்படாதீங்க, கண்டிப்பா வாங்க. சான்ஸ் கிடைச்சது அப்படின்னா மிஸ் பண்ணாதீங்க, புது கண்ட்ரியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இங்க வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ், நான்வெஜ் இதெல்லாம் எப்படி கிடைக்குது அப்படின்னா, வெஜிடபிள்ஸ்லாம் வந்து நம்ம ஊர் நாட்டு காய்கறிகள்லாம் கிடைக்கவே கிடைக்காதுங்க. ஆக்சுவலாக இப்போ நம்ம யூஎஸ் கனடாலெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், யூகே இங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து வெஜிடபிள்ஸ்லாம் வந்து நம்ம ஊர் வெஜிடபிள்ஸே கிடைக்குது, கருவேப்பிலை கிடைக்குது அப்படிலாம் சொல்கிறாங்க. ஆனால் வந்து இங்கே வந்து அந்த மாதிரி இது கிடைக்காது. நம்ம கோஸ், பீட்ரூட், கேரட் இந்த மாதிரிலாம் கிடைக்குது. அது இல்லாமல் இங்கே இருக்கிற காய்கறிகள்லாம் நிறைய கிடைக்குது. ஃப்ரூட்ஸ் வந்து அந்தந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி நிறைய வெரைட்டி கிடைக்குது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நான்வெஜ் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபிஷ்ஷை தவிர மற்ற எல்லாமே ஃப்ரோசன் தாங்க. ஃபிஷ்ஷுமே ஃப்ரோசனில் இருக்குது. தனியாக ஃபிஷ் மார்க்கெட்டும் இங்கே இருக்குது. நம்ம நம்ம ஃப்ரெஷ் மீன்ஸே வந்து வாங்கலாம். ஜிலேபி மீன்லாம் நாங்கள் உயிரோடையே வாங்கிட்டு வருவோம், அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். நான் ஆல்ரெடி வந்து ஃபிஷ் மார்க்கெட்டோட வீடியோ வந்து போட்டிருக்கேன், நான் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். அப்புறம் இந்த இயர் வந்து மார்ச் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் அப்போ பல்கேரியா கண்ட்ரி ஷெங்கன் ஜோனில் வந்து ஜாயிண்ட் ஆயிருக்கு. அது வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஏன்னா மற்ற யூரோப்பியன் யூனியன்ல இருக்க ஷெங்கன் கண்ட்ரிக்கெலாம் வந்து நம்ம வீசா இல்லாமையே நம்ம டிராவல் பண்ண முடியும். நம்மளுக்கு வீசா தேவையில்லை. அதனால நம்ம யூரோப் வந்து கொஞ்சம் சுற்றி பார்க்கலாம், நம்மளுக்கு அது ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு. அவ்வளோதாங்க. பல்கேரியாவில் வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது பேசிக்காக இங்கே வரத்துக்கு முன்னாடி தெரிஞ்சுக்க வேண்டியது இந்த விஷயங்கள்லாம் தான். அதே மாதிரி என்னோட வீடியோஸை வந்து கண்டினியூஸாக பாருங்கள். பல்கேரியாவை பற்றி வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் வந்து தெரியணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க, நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன், தெரிஞ்சுக்கோங்க. பல்கேரியா வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நான் போடுற வீடியோஸ்லாம் வந்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு கண்டினியூஸாக வரும். எனக்கு வந்து ரெண்டு கிட்ஸு வச்சிருக்கறனால கொஞ்சம் டைம் இல்லை எங்கே போனாலும் வீடியோஸ் எடுக்கிறதுக்கெலாம். நான் முடிஞ்ச வரைக்கும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வீடியோஸ் வந்து நான் போடுறேன். Okay, thank you, bye bye.